அனைவருக்கும் வணக்கம். போகர் சித்தரின் வாழ்க்கை வரலாறு இரண்டாம் பகுதி பார்க்கலாம். போகர் தம் கால் போன போக்கில் நடந்து கொண்டிருந்தார். கொஞ்ச தூரத்தில் ஒரு புற்றிலிருந்து ஒளி கற்றை ஒன்று புலப்பட்டது. அந்த ஒளியை தொடர்ந்து புற்றின் முன் போய் நின்றார். யாரோ ஒரு சித்தர் இந்த புற்றின் உள்ளே தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்தார் போகர். அந்த புற்றை வலம் வந்து அதன் அருகிலே ஆசனம் போட்டு அமர்ந்து கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார். நீண்ட நேரமானது. போகரின் தியானத்தால் புற்றில் இருந்த சித்தரின் தியானம் பாதிக்கப்பட்டது. உடனே அவர் புற்று உடைத்து கொண்டு வெளியே வந்தார். அவருடைய திருமேனி ஒளியால் போகர் தியானம் கலைந்தது. கண்களை திறந்த போகர் தன் எதிரிலே நிற்கும் சித்தரை கண்டவுடன் கீழே விழுந்து வணங்கினார். புற்றிலிருந்து வெளிவந்த சித்தர் மூன்று காலங்களையும் உணர்ந்தவர். அதனால், நீதான் காலங்கிநாதரின் சீடன் போகன் என்பவனா? என்ன வேண்டும் உனக்கு? ஏன் என் தியானத்தை கலைத்தாய் என்று கேட்டார். போகரும், ஆமாம், நான் தான் போகன். தங்களின் தியானத்தை கலைத்ததற்காக என்னை மன்னிக்க வேண்டும். சித்தர்களை தரிசிப்பதில் எனக்கு மிகுந்த ஆர்வம். தாங்களை தரிசித்ததில் வாழ்வின் பெரும் பயனே அடைந்தேன் என்று கூறினார். சித்தர் அங்கிருந்த மரங்களில் ஒன்றை காட்டி, போகா, அந்த மரத்தின் பழங்களை ஒன்று சாப்பிட்டால் போதும், ஆயுள் முழுவதுமே பசிக்கவே பசிக்காது, முடி நரைக்காது, பார்வை மங்காது. இவ்வளவு ஏன், எல்லோருக்கும் அச்சம் தரும் முதுமை என்பது வரவே வராது. தவம் செய்பவருக்கு ஏற்ற துணை செய்யும் மரம். அப்பொழுது அந்த மரத்திலிருந்து பழம் ஒன்று கீழே விழவே, போகா, அதோ கீழே விழுந்த பழம் உனக்குத்தான், போ, அதை சாப்பிடு என்றார் சித்தர். போகர் அந்த பழத்தை சாப்பிட்டார். பழத்தின் சுவையில் தன்னை மறந்தார். சித்தர் புலித்தோல் ஆசனம் ஒன்றை நீட்டி, இது உனக்கு தவம் செய்ய உதவும் என்றார். அந்த சமயத்தில் பதுமை ஒன்று அவர் எதிரிலே தோன்றவே, போகா, இனி உனக்கு தேவையானவைகளை அனைத்தும் இந்த பதுமை சொல்லும் என்று சொல்லிவிட்டு சித்தர் மறுபடியும் தியானத்தில் ஆழ்ந்துவிட்டார். பதுமை போகருக்கு உயிரின் தோற்றம், அது உடல் எடுக்கும் விதம், அந்த உடலில் அது படும் துன்பம் ஆகிய நிலைகளை தெளிவாக உணர்த்தியது.
அதை கேட்ட போகர் ஆச்சரியத்தில் இருக்கும்போது வந்தது போலவே பதுமை மறைந்து விட்டது. மறுபடியும் தம் பயணத்தை தொடர்ந்தார் போகர். மேருமலையின் மற்றொரு பகுதிக்கு போனபோது, போகா, இதற்கு மேல் போகாதே, நில் நில் என்று ஒரு குரல் கேட்டது. போகர் திரும்பி பார்த்தார். பேசியது மறைந்து போன மந்திர பதுமையே. ஏன் போகக்கூடாது என்று போகர் கேட்டார். போகா, நீ போகும் பக்கமெல்லாம் கண்களுக்கு தெரியாதபடி சித்தர்கள் அமர்ந்து தவம் செய்கின்றனர். தெரியாமல் நீ அவர்கள் மேல் இடித்து விட்டால் உனக்கு சாபம் கிடைக்கும். ஆகையால் மேலும் போகாதே. உனக்கு தேவையானதை கேள், நான் தருகிறேன் என்று பதுமை கூறியது. சரி, நான் மேலே போகவில்லை. மரணம் அடைந்தவர்களுக்கு உயிர் தரும் சஞ்சீவி மூலிகைகள் இருக்கும் இடத்தை எனக்கு தெரிவிக்க வேண்டும் என வேண்டுகிறேன். அதை மட்டும் கேட்காதே என்று மறுத்த மந்திர பதுமை வேறு பல மூலிகைகள் ரகசியங்களை கூறியது. போக முனிவர் சித்தர் கொடுத்த புலித்தோலின் மீது அமர்ந்து சில காலம் கடுந்தவம் இயற்றத் தொடங்கினார். அவர் தவம் இயற்றிய குகை நன்றாக வசதியாக இருக்கவே ஆண் ஒன்றும் பெண் ஒன்றுமாக இரண்டு சிங்கங்கள் தம் வாழ்க்கையை நடத்த நல்ல இடமாக தேர்வு செய்தனர். போகரை ஒரு கற்சிலையாக கண்ட அவைகள் அதை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. சிங்கங்கள் கலவியில் ஈடுபட்டன, குட்டிகளை ஈன்றன. காலப்போக்கில் அங்கு ஒரு சிங்க கூட்டமே உண்டாகிவிட்டது. ஒரு நாள் ஆண் சிங்கம் கற்சிலையின் மடியில் படுத்து நாவால் வாயை தடவி கொண்டு இருக்கையில் சிலையின் கண்களிலிருந்து கண்ணீர் துளி ஒன்று அதன் வாயில் விழுந்தது. சிங்கம் திடுக்கிட்டு போய் கீழே குதித்தது. சித்தர் உடலில் கொஞ்சமும் சலனமில்லை. ஆனால் கண்களில் மட்டும் கண்ணீர் துளிகள். சித்தரின் கண்ணீர் துளிகளை உண்டதால் சிங்கத்திற்கும் ஞானம் உண்டாகிவிட்டது. உடனே தன் மனைவி மக்களை அழைத்து, நாம் கற்சிலை என்று நினைத்து சிலையல்ல, யாரோ ஒரு சித்தர் சமாதி யோகத்தில் அமர்ந்திருக்கிறார். நாம் இந்த இடத்தை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி வைத்திருக்கிறோம். மகான் விழித்து கொண்டால் நம்மை சபித்து விடுவாரே என்று பயந்து புலம்பியது. நிலைமைகளை புரிந்து கொண்ட பெண் சிங்கம் அந்த இடத்தை சுத்தப்படுத்த தொடங்கியது. அங்கிருந்த அசுத்தங்களை போக்கி தண்ணீர் தெளித்து நறுமண மலர்களை கொண்டு வந்து குவித்து மங்களகரமான இடமாக மாற்றிவிட்டன. அன்று முதல் சிங்கங்கள் புலால் உண்ணுவதை விட்டுவிட்டன. தவசிகள் உண்பதை போன்று காய், கனி, இலை, சருகுகளை புசித்து வந்தன. ஒரு நாள் போகர் கண் விழித்தார். சிங்கங்கள் நடந்த தவறுக்கு மன்னிப்பு கோரின.
போகர் சித்தர் தம் ஞான கரங்களால் அவைகளை தடவி கொடுத்தார். அவரின் அருளால் சிங்கம் ராஜ குடும்பத்தில் பிறந்து நீதியுடன் அரசாண்டு முக்தி பெற்றது. பொதிகை மலை சாரலில் போகர் தங்கியிருந்தபோது ஒரு நாள் உணவு சமைத்து உண்டபின் நீர் வேட்கையால் அருகிலிருந்த சிற்றூருக்கு சென்றார். அந்தணர்கள் வசிக்கும் தெரு அது. ஒரு வீட்டு திண்ணையில் கும்பலாக அந்தணர்கள் அமர்ந்து வேதம் ஓதி கொண்டிருந்தார்கள். போகர் அவர்களிடம் தாகத்திற்கு தண்ணீர் கேட்டார். யார் நீ? தூரப்போ, அருகில் வந்தாலே நாற்றமடிக்கிறது. புனிதமான வேதம் ஓதும் இந்த இடத்தை அசுத்தமாக்கி விட்டாயே என்று எரிந்து விழுந்தனர். போகர் இவர்களின் அறியாமையைக் கண்டார். அவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட நினைத்தார். அந்த வழியாக வந்த பூனை ஒன்றை அழைத்து அதன் காதில் போகர் வேதத்தை ஓதிவிட்டார். பூனை நன்றாக உட்கார்ந்து கொண்டு உரத்த குரலில் வேதத்தை ஓதத் தொடங்கியது. அந்தணர்கள் எட்டி பார்த்தனர். தாங்கள் சாதாரண ஆளாக நினைத்தது வேறு யாரும் இல்லை, போக சித்தரே என்பதை அறிந்து தாங்கள் அறியாமல் செய்த அவமதிப்பை பொறுத்தருளும்படி வேண்டினர். மன்னிப்பு கோரியதுடன் அவருக்கு தண்ணீர் அளித்து உணவு பரிமாறினர். ஐயனே, நாங்கள் எல்லோரும் நீண்ட காலமாக வறுமையால் வாடுகிறோம். எங்கள் வறுமை நீங்க தாங்கள் வழி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். போகர் அவர்களுடைய வீடுகளில் இருந்த உலோகங்களால் ஆன பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து குவிக்க சொன்னார். அவற்றின் மீது விரட்டிகளை அடுக்கி நெருப்பு வைத்தார். உலோகங்கள் பழுக்க காய்ந்த பின் தாம் கொண்டு வந்திருந்த ஆதிரசத்தை எடுத்து சில துளிகள் தெளிக்க அத்தனையும் பத்தரை மாற்று தங்கம் ஆகிவிட்டன. அந்தணர்கள் மிக மகிழ்ச்சியோடு அவரவர் பொருட்களை எடுத்து கொண்டனர். அதன் பின் போகர் பொதிகை மலை சாரலில் தாம் வசித்த சுணங்க மரத்தடிக்கு சென்றார். இடையன் ஒருவன் காட்டில் பசுக்களை மேய விட்டுவிட்டு போய் படுத்து கொண்டான். தனியாக மேய்ந்து கொண்டிருந்த பசுவை புலி ஒன்று பார்த்துவிட்டது. உடனே பசுவை நோக்கி பாய்ந்தது. பசு மிக வேகமாக தப்பிச் சென்று ஒரு மலை குகைக்குள் புகுந்துவிட்டது. இடையன் பசுவை தேடினான். பசுவை காணவில்லை. மனம் சலித்து போய் வீடு திரும்பிவிட்டான். அது முதல் அந்த பசு அந்த மலையிலேயே வசித்து பசிக்கு அம்மலைமேல் அடர்ந்து வளர்ந்திருக்கும் கருவிழி இலைகளை தின்றது. அதன் வயிற்றிலிருந்த கன்றும் கருவிழி இலையை சத்தையே உணவாக உண்டு வளர்ந்தது. கன்று ஈன்ற பின்பும் தாய் பசுவும் கன்றும் கருவிழி இலைகளை தின்று வாழ்ந்தன. ஆதலால் அவை கற்ப தேகங்களாய் பெற்றுவிட்டன.
ஒரு நாள் மூலிகை தேடிச் சென்ற போகர் பசுவையும் கன்றையும் கண்டு அவற்றின் மகத்துவத்தை உணர்ந்து அவற்றிற்கு உபதேசம் செய்தார். அதன் பயனாக அவைகள் தெய்வலோகம் சென்று காமதேனுக்களாய் வாழ்ந்தன. போகர் தாம் செய்து முடித்த ரச குளிகைகளின் ஆற்றல் கண்டு மிகவும் வியப்படைந்தார். அதே மாதிரி குளிகைகளை செய்து மற்ற சித்தர்களுக்கும் அளிக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டார். அதற்காக ரோமாபுரி சென்று மிக தூய்மையான ஆதிரசம் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார். உடனே குளிகைகளை ஒன்றை வாயில் போட்டுக்கொண்டு ரோமாபுரி சென்று அங்கு இருந்த ரசக்கிணற்றை தேடி பிடித்தார். விண்வெளியில் சர்வ சாதாரணமாக உலவி வரும் சித்தர்கள் இந்த ஆதிரசத்தை எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள் என்பதால் சிவபெருமான் பல ராட்சதர்களை காவலாக்கி நியமித்தார். போகர் இந்த உண்மையை தெரிந்தவர் ஆதலால் மிக எச்சரிக்கையாக அந்த ராட்சதர் கண்களுக்கு புலப்படாமல் கிணற்றருகில் சென்று ஒரு அரை குடுக்கையில் ரசத்தை எடுக்க முயன்றார். உடனே ரசம் அவர் கைக்கு கிட்டாமல் சுருண்டு பின்வாங்கியது. போகர் அதை நெருங்க நெருங்க அவர் கைக்கு கிட்டாமல் ரசம் ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த ரசத்தை எடுப்பதற்காக அவர் என்னென்ன முயற்சிகள் செய்தார் அல்லது அவர் அன்னையின் உதவியை நாடினாரா என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.